நாம் இன்றைக்கி பார்க்குறது தக்காளி சாதம். மெயினாக நம்ம அரிசியை சூஸ் பண்ணுறது புழுங்கல் அரிசி, ஸ்டீம் பண்ண அரிசி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் தக்காளி சாதத்துக்கு அந்த வெங்காயத்தை நல்லா மெரூன் ஷேடுக்கு நல்லா கருகிறதுக்கும் முந்தின ஸ்டேஜ் வரையிலும் வதக்கணும். அது ருசியும் தரும், கலரும் தரும். காலையில் செய்துட்டு மாலை ஏழு மணி வரையிலும் கூட அந்த தக்காளி சாதம் கெட விடாது. அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஒரு கால் படி அரிசி எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு கட்டை பூண்டு, அதாவது தர பூண்டு சொல்கிறோம் இல்லையா, அது ஒரு கட்டை பூண்டும் அரை இந்த அளவுக்கு இஞ்சி. எப்பயுமே இஞ்சி பூண்டு விழுது நம்ம பேஸ்ட்டாக ரெடி பண்ணும்போது ஒரு பங்கு பூண்டும் முக்கால் பங்கு இஞ்சியும் ரொம்ப சரியாக இருக்கும். அதே போல் தக்காளி சாதத்துக்கு புதினா மல்லித்தழை ரொம்ப அவசியம். ஹோல்கரமாக போட்டு குழந்தைங்க பெரியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வாயில் அகப்படாமல் இருக்கிறதுக்கும் டைஜஷன் ரொம்ப இதையும் போட்டு கரம் மசாலா தூளும் போடும்போது ரொம்ப பெரிய வயிற்றுக்கு ரொம்ப பெரிய இம்சையை தரும். அதனால் கரம் மசாலா பொடியாக நீங்கள் போட்டுக்கலாம். வீட்டிலே அரைச்சி போட்டுக்கிறது இன்னமுமே உத்தமம்.
கால் படி அரிசி எடுத்திருக்கேன். இதை கழுவி களைஞ்சிட்டு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இதுக்கு இந்த அளவுக்கு பெரிய சைஸ் வெங்காயம், சின்ன தக்காளியாக இருக்கிறதால நாலு, காப்படி அரிசின்னா மூணு தக்காளி கணக்கு. இஞ்சி பூண்டு இந்த அளவுக்கு, இது மலை பூண்டுங்கிறதால நான் கம்மியாக எடுத்திருக்கேன். இதை விழுதாக பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குக்கரை வச்சுருக்கோம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடலெண்ணெய், ஒரு பிரிஞ்சி இலை மட்டும் போட்டுக்கிறோம். பெரிய வெங்காயத்தை மெலிதாக நீல வாக்கில் வெட்டியிருக்கோம். காப்படிக்கு ஒரு பெரிய வெங்காயம் சரியாக இருக்கும். மூணுலேருந்து மூன்றரை நிமிஷம் இது வதங்கணும். இது கூட பத்தாது, ஒரு பத்து சதவீத ஃப்ளேமில் வதக்குங்க. இப்போ இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் ஒ மூணு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கோம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு எண்பது சதவீதம் வதங்கி இருக்கணும். கொஞ்சம் மெரூன் ஷேடு, இதுதான் பதம். இப்போ கொஞ்சமாக புதினா இலை அரைக்கை, அதில் பாதி மல்லி இலை போட்டு வதக்கிடுறோம். திரும்பவும் போடணும். நல்லா முப்பது செகண்டில் வதங்கி வந்துருச்சு. நான் ஒரு கால் கேரட் போடுறேன், குழந்தைங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும்ன்ட்டு. இது தேவையில்லை. தக்காளி நாலு தக்காளியை அரிஞ்சு போட்டோம்.
இதுக்கு உப்பு போடும்போது இந்த தக்காளி சாதத்துக்கு முழுமையான உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அதை தலையை தட்டி உப்பு போடுங்க, ரொம்ப சரியாக இருக்கும். மூடி வைங்க, நல்லா கத கதன்னு கரைஞ்சி வரணும் உப்பில் தக்காளி. நம்ம மூணு பச்சை மிளகாய் கீறி போட்டிருக்கோம், அது ஓரளவுக்கு கால்வாசி காரத்தை தரும். இப்போ மீதம் இருக்க புதினாவும் மீதம் இருக்க மல்லியும் போட்டுக்கிறோம். அதாவது ஒரு கைப்பிடி புதினா, அரை கைப்பிடி மல்லி பொதுவாக வேணும். இப்போ கரம் மசாலா, மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் பொடி நான் போட்டிருக்கேன். நீங்கள் வர மிளகாய் பொடி கூட போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தக்காளி புளிப்புக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நெய் போடணும். நான் ஒன்றரை டீஸ்பூன் நெய் போடுறேன். ஃபஸ்ட்டே நெய் போட்டு வதக்கக்கூடாது, அது ருசி இருக்காது. தக்காளி போட்டு கரைஞ்சதுக்கப்புறம் தான் போடணும். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசிக்கு ஒரு பங்கு அரிசின்னா மூணு பங்கு தண்ணி. ரொம்ப சரியாக இருக்கும், கொஞ்சம் மாய்ச்சரோட நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு பத்தலை, நீங்கள் இந்த டேபிள் ஸ்பூனில் தலையை தட்டி ஒன்று போடுங்க, சரியாக இருக்கும். ஆவி வந்ததுக்கப்புறமா வெயிட்டை போட்டு ஒரு பத்து சதவீத ஃப்ளேமில் அடுப்பு எரியணும். அப்போ உங்களுக்கு நாலரைலேருந்து அஞ்சு நிமிஷத்தில் விசில் வந்துடும். அதுக்குள்ளே ரைத்தா ரெடி பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் மெலிசாக அரிஞ்சிருக்கோம், நல்லா பிசைஞ்சு கழுவிக்கிறோம். மல்லித்தழை போடுறோம், உப்பு போடுறோம், தயிர் தேவையான அளவு போட்டு கலந்துக்கிறோம். ரொம்ப அட்டகாசமான சைட் டிஷ் தக்காளி சாதத்துக்கு. இப்போ ஒரு விசில் வந்துருச்சு பாருங்கள். சிம்மில் அஞ்சு நிமிஷம் நல்லா உங்களுக்கு உதிர் உதிராக கிடச்சிரும். ஆவி போயிருச்சு, எடுத்துக்கலாம். நல்ல tiffin box recipe அருமையாக இருக்கும். கொஞ்சம் லேட்டாக முன்ன பின்ன குழந்தைங்க ஆஃபீஸ் போகிறவங்க சாப்பிட்டிங்கன்னா கூட நல்லா அந்த தக்காளி வந்து சாதத்தில் ஊற ஊற அட்டகாசமான ருசியை தரும். இஞ்சி பூண்டு விழுது போட்டு நீங்கள் வதக்கும் போது அடி பிடிச்சதுன்னா மட்டும் கொஞ்சம் நீங்கள் எண்ணெய் போட்டுக்கலாம் ஜாஸ்தியாக. ஆனால் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போதும், ஒன்றரை டீஸ்பூன் நெய் ரொம்ப அருமையாக இருக்கும். இதை மட்டும் நீங்கள் குறிப்பாக எழுதி வச்சுக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட நான் அளவுகளை எழுதி விடுறேன். கால்படி எடுத்தால் மூணு பேர் சாப்பிட்லாம். லஞ்சுக்கு இந்த முறையில் செய்து பாருங்கள், ருசியும் அலாதியாக இருக்கும், வயிற்றுக்கும் பிரச்சனை இருக்காது. வாழ்வோம் என்றும் நலமுடன்.